நமோ பகவதே ஸ்ரீரமணாய.
பகவதே ரமணாய. ஓம்
ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.
பகவதே ரமணாய. ஓம்
ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.
நமோ பகவதே ரமணாய. இந்த ஸ்லைடு தெரியுதா எல்லாருக்கும்?
தெரியுது ஜி.
Okay okay. நம்ம நேற்று 16வது பாடல் வரைக்கும் பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து ராமாயணத்துக்கு வணக்கம் சொல்லிடலாம். வேதத்தினால பாடப்பட்ட நாயகன் அந்த நாராயணனே வந்து ராமனா பிறக்கும்போது வேதமே ராமாயணமா பிறந்தது அப்படின்றது நம்பிக்கை. ராமாயணத்துக்கு வணக்கம். அது கொடுத்த வால்மீகி பகவானுக்கும், தமிழில் கொடுத்த கம்பருக்கும் வணக்கம். கடவுள் வணக்கம். உலகம் யாவையும் தாமள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆஞ்சநேயரை வேண்டிக்கும் இதை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி அசாத்திய சாதக சுவாமினி அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மற்காரியம் சாதய பிரபோ. இப்போ 17வது பாடல், 16வது பாடல் வரைக்கும் நேற்று பார்த்துட்டோம். நேற்று வரைக்கும் பார்த்த பாடல்ல ஏதாவது கருத்து கேள்வி இருந்தா இப்ப சொல்லுங்க, இல்லைன்னா 17 போயிடலாம். எதுவும் இருக்குங்களா? நான் தினமும் சொல்ற மாதிரி இது வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி போகணும் அப்படிங்கிறது ஆசை. அதே மாதிரி இந்த பாடல்களை தொடர்ந்து படிச்சுட்டே வரும்போது ஒரு 50-60 பாடல் படிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து தமிழ்ல ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு கிரிப் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க வேற பாடல்கள் லைக் அபிராமி அந்தாதி, திருப்புகழ், அந்த மாதிரி திருப்புகழ் படிக்க முடியாது, அது ரொம்ப கடுமையா இருக்கும். மற்ற சில பாடல்கள்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துடலாம். சரி, வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா இன்றைக்கு 17வது பாடலுக்குள்ள போயிடலாம். முதல்ல இதோட ஸ்கிரீன் தெரியுதா? இது இப்போ டாக்குமெண்ட் ஓகே. இது வந்து ஒரு ஓமையில பாடியிருக்காரு கம்பர். எப்படி பாடுறாருன்னா, இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இந்த விலை மாதர்லாம் வந்து ஒரு நிமிடம் சில நிமிடம் அந்த காசு வாங்குற வரைக்கும் மட்டுமே அன்பா இருந்து உடனே வந்து தன் நிலையை மாற்றிக்கொள்வது போல மலையில் உள்ள எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துட்டு ஓடி வர்ற ஆறு மலை மேல அன்பே இல்லாம உடனே கீழே வந்துடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள்ல இருக்கு இந்த பாடல். அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு உவமை செலக்ட் பண்ணா தெரியல வரல, ஆனா அந்த பாடல் அப்படிதான் இருக்கு. இப்போ பாடல் படிக்கிறேன்.
தலையும் ஆகமும் தாளும் தழி அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையின் உள்ள எல்லாம் கொண்டு மண்டலால் விலையின் மாதரை ஒத்தது அவ்வெள்ளமே. இதுல தழி, இதை வந்து சில பேர் தழி அப்படின்னு படிக்கிறாங்க. இன்னும் கேட்டா சில தமிழ் ஆசிரியர்கள் யூடியூப்ல வகுப்பெடுக்கிறவங்க எல்லாம் அப்படி படிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரீ அப்படின்னு ஒரு நெடில் இது. இதுக்கப்புறமா திருப்பி ஒரு அந்த ஈ சப்தமே இருக்கிற ஒரு குறில் நம்ம எழுதணும் அப்படின்னா, ஒரு உயிர் எழுத்து குறில் எழுதணும் அப்படின்னா இந்த ழீய வந்து 3 மாத்திரை நீட்டி ஒலிக்கணும். ழி ழி, அப்புறம் மூணாவது மாத்திரைனா ழீ, கொஞ்சம் நேரம் நீட்டி ஒழிக்கணும். இந்த மாதிரி தமிழ்ல வர்றதுக்கு பேர் அளபடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்ல நிறைய பாடல்கள்ல வரும். நீங்க திருக்குறள்ல பாத்தீங்கன்னாலே வந்து நிறைய இருக்கு. சும்மா சில உதாரணங்கள் எடுத்திருக்கேன். இப்ப இந்த தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை, இதுல தொழாள் அப்படின்னு இருக்கு. சில பேர் தொழா அள் அப்படின்னு படிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடாது, தொழாள். எனக்கு சொல்லிக் கொடுத்த தமிழ் ஆசான் இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய தூம் மழை, இது தூவும் மழை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது தூவும் இல்ல, தூம். அதே மாதிரி இது கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இதுக்கெல்லாம் பொருள் நமக்கு வேண்டாம், இந்த உச்சரிப்பு மட்டும் நாம வந்து பாத்துக்கலாம். இந்த மாதிரி அளபடை, ஒரு நெடில், உயிர்மெய் நெடில், அதுக்கப்புறம் வந்து அந்த உயிர்மெய்யில இருக்கிற அந்த உயிர் சப்தத்தோட ஒரு குறில் போட்டாங்கன்னா அந்த அந்த உயிர் சப்தத்தை நீட்டி ஒலிக்கணும். அதனால வந்து இப்ப வந்து தலையும் ஆகமும் தாளும் தழி அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையின் உள்ள எல்லாம் கொண்டு மண்டலால் விலையின் மாதரை ஒத்தது அவ்வெள்ளமே. தலையும் ஆகமும் தாளும் தழி அப்படின்னா தலை, ஆகமும்னா ஆகம்னா உடம்பு, தலை உடம்பு காலு எல்லாத்தையும் தழுவி அன்பை வெளிப்படுத்துற அந்த பெண்கள் அதன் நிலை நிலாது, அதே நிலையில இருக்காம இறை நின்றது போலவே. இறைனா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மிகச்சிறிய அளவு, குறிப்பா மிகச்சிறிய கால அளவு. நாம இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சிறிய இறை அளவும் ஞானம் இல்லாதன்னு வந்தது. இறைனா மிகச்சிறிய, அதுல இதுல இங்க வந்து மிகச்சிறிய கால அளவு. எப்படி வந்து பணத்தை வாங்கினதும் அவங்க உடனே மாறிடுறாங்களோ அது போல தலையும் ஆகமும் தாளும் தழி அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையின் உள எலாம். இந்த எலாம் எல்லாம்லாம் ஒண்ணுதான். அது சப்தம் எங்க வந்து எப்படி வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாத்திக்குவாங்க அந்த வார்த்தையை. மலையில இருக்கிற எல்லாத்தையும், மலையின் உள்ள எல்லாம் கொண்டு மண்டலால், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, கொண்டுன்னா சேர்த்து எடுத்துக்கிட்டு, மண்டலால், மண்டலால்ன்றதுக்கு வந்து இங்க வந்து அடித்து கொண்டு செல்வதால்னு போட்டிருக்காங்க. ஆனா அந்த பொருள்ல நான் அதை இது பார்க்கல. மண்டுன்றது ஒரு வினைச்சொல். மண்டுனா நெருங்கி வருதல், நெருக்குதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வரும். ஆனா இந்த இடத்துல வந்து மலையில் உள்ள எல்லாம் கொண்டு மண்டலால் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடித்து கொண்டு போவதால் அப்படின்றதுதான் அர்த்தம் வருது. விலையின் மாதரை, விலை மாதர், பொது பெண்டிர், பரத்தேர், இதெல்லாம் வந்து அந்த பொது பெண்டிரை சொல்றதுக்கான ஒரு சொல் இது. ஒத்தது, அதை போலவே இருந்தது, அவ்வெள்ளமே, அந்த வெள்ளமே. இது 17வது பாடல். இந்த பாடல்ல எதுவும் கேள்வி இருக்கா, கருத்து எதுவும் இருக்கா? இல்லைன்னா அடுத்தது போகலாம். இதுல ஏதாவது இருந்தா கேட்கலாம் இப்ப.
எதுவும் இல்லை ஐயா.
நல்லது நல்லது. இது எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்றது, பெரிய உணர்வு பூர்வமா இல்லையே அப்படின்னு கூட நேற்று ஒரு நண்பர் கேட்டாரு. எனக்கு இந்த அழகியல் உவமைகள் எல்லாம் வந்து பெரிய அளவுல வந்து உணர்வு பூர்வமா சொல்ல தெரியல. ராமன், பரதன் இந்த இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இருக்கிற அந்த மனித உணர்வுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயும் சில இதுல வந்து நம்ம உவமையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும், அதை முடிந்தா அனுபவிக்கலாம். நேற்றைய பாடல்லையே வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லியிருக்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா அந்த தங்க மலை மாதிரி இருக்கிற ஒரு இதை வெள்ளி கயிறு போட்டு வானத்துல இருக்கிறவங்க இழுக்க நினைச்சது மாதிரி மலையை சுத்தி மழை பெய்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா தான் இருக்கு, ரசித்து இருக்கலாம். நம்ம கொஞ்சம் நான் எல்லாரும் சொல்ற மாதிரி கொஞ்சம் வேகமா போகணும் அப்படின்னு முயற்சி பண்றதுனால அதை மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பாடல் பார்க்கலாம். இது என்ன சொல்லுதான்னா, மலையில இருக்கிற எல்லா பொருளையும் அடிச்சுட்டு, விலை உயர்ந்த பொருளெல்லாம் அடிச்சுட்டு வருது ஆறு. அந்த ஆறு அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா சரக்கெல்லாம் ஏத்திக்கிட்டு போகிற வணிகர்களை போல இருக்கான். இந்த பாடல் அதை தான் சொல்ல வராங்க. மணியும், மணினா மலையில வந்து விலை உயர்ந்த கற்கள்லாம் கிடைக்கும். அந்த அந்த மணிகளை எல்லாம் பொன்னும் தங்க தாதுக்கள் இருக்கும், தங்கத்தையும் மயில் தழை பீலியும், தழைனாலும் பீலினாலும் தோகைன்னு தான் அர்த்தம். மயிலுடைய தோகையை வந்து தழைன்னு சொல்லுவாங்க, பீலின்னு சொல்லுவாங்க. பீலி எனக்கு அது ஏன் ரெண்டு முறை சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. சிலர் என்ன சொல்றாங்கன்னா பீலின்னா அந்த ஒரே ஒரு சின்ன மயிர் தோகை, தழை அப்படின்னா அந்த முழு தோகை கட்டு அப்படிங்கிறாங்க. அதற்கும் வந்து சரியான உறுதியான ஆதாரம் கிடையாது. ஏன்னா திருக்குறள்ல வந்து பீலி பெய் சாக ஆடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு ஒரு குறள் வரும். பீலி பெய் சாக ஆடும் அச்சிரும், அதாவது அந்த மயில் தொகையை ரொம்ப கட்டா கட்டா வச்சு இது பண்ணாலும் அப்பண்டம் அச்சிரும் சால மிகுத்து பெயின், அந்த பண்டம் கூட வந்து வண்டியோட அச்சை உடைச்சிரும். ஒருவேளை அந்த பண்டம் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் ரொம்ப அதிகமா வச்சா அப்படின்னு. இப்போ பீலி அப்படின்னா மயில் தொகை, தழைனாலும் மயில் தொகை தான். ரெண்டு முறை வந்திருக்கு. இது ஏன் அப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல. பொதுவா வந்து இது மாதிரி பண்றதுக்கு ஒரு சில இதுல வந்து முதல்ல வந்து சிறப்பு பெயரும் ரெண்டாவதா வந்து பொது பெயரும் வரும். அந்த மாதிரி வர்றது அப்படின்னா வந்து இப்போ தை மாதம், மார்கழி மாதம், வாழை பழம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வர்றது வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்தின் பெயர் தைன்றது. தைன்னு சொன்னாலே அது மாதம் தானே தெரிஞ்சிடுச்சு. ஆனா மாதம் அப்படின்னு பின்னாடி வந்து ஒரு பொது பெயர் சேர்க்கிறோம். இப்ப வாழை அப்படின்னாலே அது பழம்னு தெரிஞ்சிச்சு. ஆனா பழம் அப்படிங்கிற பின்னாடி வந்து பொது பெயர் சேர்க்கிறோம். அந்த மாதிரி சில இடங்கள்ல வரும். ஆனா இது அதுவும் கிடையாது. இது ஏனோ தெரியல, ரெண்டு முறை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அணியும் அப்படின்னு போட்டிருக்கு. அணி அப்படின்னா அழகுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அணியும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அழகிய அப்படின்னு பொருள்ல வந்து புஸ்தகங்கள்ல எல்லாம் போட்டிருக்காங்க. நார்மலா பார்த்தா அணியும் அந்த உம்முன்னு சேர்க்கும் போது எப்படி வந்து மணியும் பொண்ணும் மாதிரி இதுவும் ஒரு தனி பொருள் அப்படின்னு வந்து தான் வரணும். ஆனா இங்க அழகியன்னு தான் அர்த்தம் வருது. ஏன்னா அதை தொடர்ந்து வருகிற சொற்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆணை வெண் கோடும் அப்படின்னு இருக்கும். ஆணைனா யானை, வெண்ணுன்னா வெள்ளை கலர், கோடும் கோடுனா தந்தம். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் அப்படின்லாம் அந்த குறள்ல வர மாதிரி கோடு அப்படின்னா தந்தம். அகிலும் அகில் கட்டைகள். அகில்னா நம்ம முதல்லயே பார்த்தோம், திருமகள் மார்புல அகில அரைச்சி பூசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அகில்ன்றது சந்தனம் போல ஒரு நறுமணம் கொண்ட ஒரு மரம். அதை வந்து அரைத்து பூசினா அது வந்து நல்ல மனம் தரும். இல்லை எரித்தாலும் அதுல இருந்து வர புகையும் நல்ல மனம் தரும். இது அகில் கட்டைகள், அதையும் அடிச்சிட்டு வருது. தன் இணை இல் ஆரமும், தனக்கு, தன்னுனா தனக்கு, இணை இணைனா அதுக்கு சமமான, இல் இல்லுன்னா இல்லாத, ஆரமும் ஆரம் அப்படின்னா வந்து மாலை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, சந்தனம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது மலையில வந்து தண்ணீர் அடிச்சிட்டு வருது அப்படின்றதுனால மாலை அப்படின்ற அர்த்தம் பொருந்தாது, சந்தனம்ன்றதான் பொருந்தும். அதனால சந்தனமும் இணையில் ஆரமும், அது திருப்பியும் தனித்தனியா பிரிச்சு போட்டிருக்கேன். இன்ன இன்னன்னா இப்படிப்பட்ட, அண்ணன்னா அப்படிப்பட்ட, அன்னவர்க்கே அப்படிப்பட்டவர்க்கே, இன்ன இப்படிப்பட்டவற்றை, இங்க வந்து இன்னன்னா இப்படிப்பட்டவற்றை எல்லாம் அப்படின்னு கொண்டு ஏகலான் எடுத்துட்டு போவதால், ஏகலான் இந்த ஏகலான் அப்படின்றது வந்து ஒரு வினை எச்சம். அது தரலான் ஏகலான் இப்படி எல்லாம் வந்து சொன்னா தரலான்னா தருவதால், ஏகலான்னா ஏகு அப்படின்னா போன்னு அர்த்தம், ஏகலான்னா போவதால். இந்த இது ஒரு மாதிரியான ஒரு வினைச்சொல். இது நீங்க இந்த பயன்பாட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான வினைச்சொல் வரும். இதுக்கு ஒரு கண்டிஷன்ல வரும். ஒழுக்கம் விருப்பம் தரலான், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், தரலான்னா தருவதால் அப்படின்னு வருது அந்த குறள்ல. அதனால இந்த ஏகலான் இது ஒரு கண்டிஷன். இந்த மாதிரி வினை இது ஏகலான், தரலான், நோக்கலான், இந்த மாதிரி பார்ப்பதால் அந்த மாதிரி வந்து அது வரும். இந்த வினை எச்சம் அது.
வணிக மாக்களை, மாக்கள் அப்படின்னு சொன்னா மனிதர்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு, விலங்குகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல மனிதர்கள்ன்ற அர்த்தம், மனித கூட்டத்தைன்னு வச்சுக்கலாம். வணிக மாக்களை, வணிகர்களைன்னு அர்த்தம். வணிக மாக்கள்னா பிசினஸ் பண்ற ஆளுங்க. ஒத்தது, ஒத்து இருந்தது. அவ் வாரியே, அந்த வெள்ளமே. வாரினா வெள்ளம், நீத்தம்னா வெள்ளம். ஸோ இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, மணி, தங்கம், மயில் தோகை, யானையோட தந்தம், சந்தன மரம் எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன்னா வாரி எடுத்துட்டு வர்ற அந்த வெள்ளம் வந்து இந்த விலை உயர்ந்த பொருட்களை ஏற்றி வியாபாரத்துக்கு கொண்டு போற வியாபாரிகளை ஒத்து இருந்தது அப்படின்னு சொல்லுது. இந்த பாடல் எதுவும் கேள்வி இல்லைன்னா இன்னைக்கு இன்னும் ஒரு பாடல் முடிஞ்சா பார்க்கலான்னு பாக்குறேன். எதுவும் கேள்வி இருக்குங்களா? அடுத்த பாடல் போயிடலாமா? இது ஒரு டிஸ்கஷனா இருந்தா நல்லா இருக்கும். எதுவும் பேச நினைச்சா பேசலாம் கண்டிப்பா.
எஸ் அடுத்த பாடல் போயிடலாம்.
ஓகே,
அடுத்த பாடல் போயிடலாம். விளக்கம் நல்லா இருந்துச்சு.
இந்த ரெண்டே நிமிடம் தான் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒரு சில நிமிடங்கள் அதிகம் எடுத்து இந்த ஒரு பாடல் முடிச்சிடலாம். பூ நிறைத்தும், நிறை அப்படின்னு சொன்னா வரிசைன்னு அர்த்தம். பூ நிறைத்தும் அப்படின்னா பூக்களை வரிசையா எடுத்துக்கிட்டோம். மென் தாது பொருந்தி, அந்த பூல இருந்து கலர் கலரா வந்து தாது வரும், அந்த மகரந்த துகள்கள் அதெல்லாம் பொருந்தியும், தேன் அளாவியும், அந்த பூக்கள்ல இருந்து வர்ற தேன் கலந்தும். அளாவுதல்னு சொன்னா தண்ணீர்ல வெந்நீரும் அளாவுதல் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு திரவங்களை கலக்கிறதுக்கு பேர் அளாவுதல். தேனும் தண்ணீரும் கலக்கிறதுனால தேன் அளாவியும். செம்பொன் விராவியும், விரவுன்னு தமிழ்ல இப்போ சொல்றோம், விராவியம்னு பயன்படுத்திருக்காங்க. விரவுதல்னாலும் வந்து இதேதான், ரெண்டு இதை போட்டு கலக்கிறது. நல்லா விரவி விடுன்னு எல்லாம் எங்க ஊர் சைட்ல எல்லாம் பழக்கத்துல உண்டு, இங்க இருக்கான்னு தெரியல. ரெண்டு பொருட்களை போட்டு தங்க துகள்கள் இருக்கு மண்ணுல, அதெல்லாம் வந்து அந்த நதியில கலக்குது. ஆனை மா மத ஆற்றோடு அளாவியும். இதுல வந்து ஆனைனா யானை, மா மத மிகுந்த மத நீர், ஜாஸ்தி அந்த யானை கண்ணுல இருந்து ஒரு தண்ணீர் மாதிரி வருது இல்லையா, அதுக்கு மத நீர்னு பேரு. மா மத நீர், மிகுந்த மத நீர், நிறைய யானை கண்ணுல இருந்து நிறைய மத நீர் வருது, அது ஆற்றோடு அளாவியும். நான் சொன்னேன் இல்லையா, இரண்டு திரவங்களை கலந்து அது அளாவுதல்ன்ற இதுல கலந்துன்னு பொதுவா சொல்றது இல்ல. விரவின்றது வந்து ரெண்டு திடப்பொருட்களை, இப்ப அரிசியும் பருப்பையும் போட்டோம்னா அது விரவின்னு வரும். இது யானை மத ஆற்றோடு அளாவியும் அப்படின்னு இப்ப ரெண்டுமே திரவமா இருக்கிறதுனால அளாவியம்னு திரும்பவும் சொல்றாங்க. வானவில்லை நிகர்த்தது அவ்வாரியே. என்னன்னா இப்ப தண்ணி போகுது, அந்த தண்ணி மேல வந்து ஒரு ஓரமா என்ன ஆகுது, கலர் கலரா பூ போகுது. அதுக்கு அடுத்து என்ன ஆகுது, அந்த பூல இருந்து கொட்டின மகரந்த தூர்கள்லாம் அப்படியே மேல வந்து அப்படியே பளபளன்னு பல கலர்ல அப்படியே மிதந்துட்டு போகுது. அதுக்கு மேல வந்து தங்க துகள்கள் ஒரு சைட்ல அப்படியே மிதந்து போகுது. அப்புறம் ஆனையோட மதநீர் அது வேற ஒரு கலர்ல இருக்கு, தண்ணி கலர்ல இல்ல, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ல அதுவும் கலந்து அப்படியே போகுது. இப்படி வந்து பல நிறங்கள்ல அந்த ஆற்று நீர் அப்படி ஓடி போறதை பார்த்தா அது வானவில் மாதிரி அழகா இருக்காம். அததான் சொல்றாங்க, பூ நிறைத்தும் மென் தாது பொருந்தியும் தேன் அளாவியும் செம்பன் விராவியும் ஆனை மா மத ஆற்றோடு அளாவியும் வானவில்லை நிகர்த்தது. நிகர் அப்படின்னு சொன்னா சமமானது, ஒத்தது, நிகர்த்தது, இது எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். அவ்வாரியே அந்த வெள்ளமே. இந்த பாடலுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. இல்ல இது வந்து தெளிவா இருக்கு அப்படின்னா இன்றைக்கு வந்து நாம நிறைவு பண்ணிக்கலாம். இதுல ஏதாவது கேட்கணுமா?
இல்லைங்க, நீங்க சொன்ன மாதிரி இது கொஞ்சம் தெளிவாவே இருக்கு. மேபி சட்டை பண்ணதால கொஞ்சம் தமிழ் நானும் கத்துக்கிற மாதிரி.
இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு காட்சியா வந்து கண்ணுல ஓட்டி பார்க்கணும். நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு வனம், அதுல வந்து ஒரு வெள்ளம் மிகுந்து வர ஒரு ஆறு, அதுல அப்படியே நிறைய பூக்கள், அப்படியே வந்து அதுல வந்து அப்படியே தக தகன்னு மின்ற, ஏன்னா பூக்கள்ல இருக்கிற மகரந்தம் வந்து அப்படியே பல கலர்ல மின்னும். அந்த மகரந்த தூள் அப்படியே வந்து தங்க கலர்ல இன்னொரு தூள் எல்லாம் அப்படியே வந்து ஆற்று மேல வந்து அப்படியே ஒரு வானவில் மாதிரி போற ஒரு அழகை சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணி நம்ம ரசிச்சு போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் வேகமா போறோம். நீங்க கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு திரும்பி இதெல்லாம் படித்து அந்த அழகை ரசிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுல கேள்வி எதுவும் இல்லைன்னா இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாம். கேள்வி எதுவும் இல்லையா?
இல்ல ஜி.
ஓகே. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணார்த்தரே தனுஜாய சார்வபௌமாய மங்களம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். எல்லாரும் கலந்துக்கிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு கண்டிப்பா கலந்துக்கோங்க. நாளைக்கு இன்னும் பல அனுபவங்களை பார்க்கலாம். ஆத்மா வணக்கம்.
Thank you Ji.
நாளைக்கு இருக்கா
Thank you.
நன்றி.
ஜி?
நன்றி.
மண்டே தான் ஜி.
ஓ, திங்கள் நாளை கிடையாது. ஆமா, இதோட மண்டே தான், நாளை கிடையாது. மண்டே மார்னிங் நம்ம பார்க்கலாம்.